நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற, வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோங்க. தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸோடு அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஏழரை ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோம். விவசாய நிலத்தில் உங்களுக்கு ஏழரை ஏக்கருமே என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்பொழுது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேங்கோ ட்ரீஸ் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு ஈல்டுக்கு வரக்குண்டான ஸ்டேஜ் வந்துருச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட ஏழு ஏக்கருக்குமே வந்து மேங்கோ ட்ரீஸு, கிணறு, free service, full fencing, road face எல்லாமே அடக்கமாக வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கோம், பாருங்கள். பார்த்துக்கிட்டு நம்ம யூடியூப் சேனலில் ஓம் சாய் எஸ்டேட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த செவன் ஏக்கர் வேணும்னாலும் நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது, Om Sai real estate Sai Ramesh. அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுது, இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸோட ஒன் ஏக்கர் ரெண்டு ஏக்கர் எந்த ஏக்கர் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நேரடியாக நம்மளுக்கு contact பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. ப்ராப்பர்ட்டி வேணும்னாலும் இல்லை ப்ராப்பர்ட்டி நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுக்கணும்னாலும் நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டுக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டியில் பாருங்கள், எல்லா சௌகரியமே இருக்குது உங்களுக்கு. ரோடு பேஸெல்லாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு அளவுக்கு அப்படிங்கிறத வந்து பிரித்து கொடுக்குறாங்க. மொத்தமாக வந்து பெரிய எக்ஸ்டென்ஷன்லேருந்து தென்னந்தோப்பு மாந்தோப்பு எல்லாம் கலந்துருக்குதுங்க. அதில் மாந்தோப்பு மட்டும் தனியாக உங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. அப்படி பிரித்து கொடுக்குறத வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர்லேருந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர் வரைக்கும் உங்களுக்கு வரலாம். ஒரு தனி மாட்டு ஷெட்டு வீடியோவில் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு மாட்டு ஷெட்டு வந்துடுது. அதுக்கு பேக் சைடில் வந்து நீங்கள் ஒரு பண்ணையத்துக்கு ஆள் வச்சுருக்கீங்கன்னா அவங்க தங்குற அளவுக்கு அழகான பண்ணை வீட்டோடய வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரேட் கம்மியாக ஒரு நார்மலான ப்ரைஸில், ஏன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகமான லேண்ட் எடுக்கிறீங்க, எடுக்கும் பொழுது உங்களுக்கு தே தேவையான அளவுக்கு உங்களுக்கு ரேட்டு வந்து கம்மியாக கிடைக்கும். பொள்ளாச்சி மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹைவே ரோட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் அதிகபட்சமாக ஒரு ஃபோர் கிலோமீட்டர் வரலாமுங்க. அதிகபட்சமாக மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் வந்து லேண்டை ரீச் பண்ணுற அளவுக்கு லேண்டு பக்கமாக இருக்குது. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு மூணு பர்பஸ்க்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இப்போதைக்கு வந்து விவசாயம் நடந்துட்டு இருக்குதுங்க, மேங்கோ ட்ரீஸ் இருக்குது, விவசாயம் நடந்துட்டு இருக்குது. இது போக உங்களுக்கு விவசாயத்தை தவிர உங்களுக்கு ஒரு கம்பெனி கட்டணும், கமர்ஷியலாக மாற்றணும் அப்படின்னாலும் த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது, கமர்ஷியலாக மாற்றிக்கலாம். அது போக ரோடு ஃபேஸில் இருக்கிறனால பக்கத்தில் ஊருக்கு பக்கமும் இருக்குதுங்க, பஸ் ஸ்டாப்புக்கு பக்கமாகவும் இருக்குது. நீங்கள் சைட்டு வந்து ஒரு செவன் டு எயிட் ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைட் போடணும் அப்படின்னு ஐடியா பண்ணுறீங்கனாலும் சைட் போட்டுக்கலாம். அங்கே லாரி போகுது பார்த்தீங்கன்னா அதுதான் ரோடு. ரோடு ஃபேஸ் கிட்டத்தட்ட வந்து seven hundred to eight hundred feet road பேஸோடய வந்து உங்களுக்கு லேண்டு கொடுத்துடலாமுங்க. இப்போல்லாம் உங்களுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவ்டு சைட் லோ பட்ஜெட்டில் நிறைய கேட்குறாங்க. எங்கேயுமே வந்து லோ பட்ஜெட்டில் கிடையாது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் சைட்டாக மாற்றுறது வந்து நூற்றுக்கு நூறு வந்து பாசிபிளுங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து மேங்கோ ட்ரீஸ் தான் இருக்குது, ஈஸியாகவே வந்து நீங்கள் சைட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டூ லேக்ஸ்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டு வந்து உங்களுக்கு போகக்கூடியது தான். ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் வாங்குறீங்க. பஸ் ரூட்டு மேலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ரோடு பேஸு பஸ் ரூட்டில் வந்து ப்ராப்பர்ட்டி கிடச்சதுனாலே வந்து சைட்டு நீங்கள் போடும் பொழுது ரெண்டுலேருந்து ரெண்டாயிரம் ரூபா ஃபிக்ஸ் பண்ணலாமுங்க. இந்த ஏரியாவில் சென்டெல்லாம் மூணு லட்ச ரூபா போயிட்டுருக்குது. So forty five lakhs per acre முடிச்சு கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்கள்.